சாண்ட்ரா சொன்ன உண்மை பிரஜன் அடித்த அந்தர் பல்ட்ரி அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன சொன்னாங்க? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. அதாவது பிக் பாஸ் வீடா இல்லை வேற எதுவும் வீடா இல்லை கல்யாண மாலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. வீட்டுக்குள்ள இன்னைக்கு எபிசோட ஓட்டணும் அப்படின்றதுக்காண்டி ஒரு விஷயத்த பண்றாங்க. கமருதீன் வந்து யார் யாரை எப்படி பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ கனி அக்கா, சாண்ட்ரா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்பெல்லாம் ரம்யாவையும் கூட சேர்த்துக்கிட்டார். ரம்யா வந்து ஃப்ரெண்டு, வியானாவும் ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி. இதுல கானா வினோத்தும் பார்த்தீங்கன்னா யார் யார் ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அரோரா சொல்றாங்க, இவர் எக்ஸ் பாய் ஃப்ரெண்டுங்கிறாங்க. என்னென்னமோ பேசிட்டு இருக்கேன். அது என்னை பொறுத்தவரைக்கும் பிக் பாஸ் வீடு மாதிரியே தெரியல, அது வேற ஏதோ மாறிட்டு இருக்கு. இல்லை சக்காலத்தி சண்டை போயிட்டு இருக்கு, ஒரு பையனுக்கு 2 பேர் அடிச்சுக்கிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, பிரஜன் எவிக்ட் ஆன பிறகு வந்து பாத்தீங்கன்னா நைட்டு வந்து ஒரு விஷயம் நடந்துச்சு. அதாவது திவ்யாவுக்கும் சாண்ட்ராவுக்கும் ஒரு பிரச்சனை போயிருக்கும். அதாவது ட்ரெஸ் இருக்கும், எடுத்து வைக்கட்டா அப்படின்ற மாதிரி சாண்ட்ராட்ட திவ்யா கேட்டிருப்பாங்க. அதுக்கு என்னன்னு சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சந்திரமுகியா மாறிய ஒரு சாண்ட்ராவை நம்ம வந்து பார்த்துருப்போம். அதாவது ஒரு விஷயத்த நான் சொல்றேன், இப்ப பிக் பாஸ் ரூல்ஸ் படி பார்க்கும்போது என்னன்னா, எவிக்ட்டுக்கு நாமினேட் ஆயிருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு இது கொடுப்பாங்க, ஒரு சூட்கேஸ் கொடுப்பாங்க. அதில் உங்க திங்ஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணி வச்சுட்டு யார் எவிக்ட் ஆகுறாங்களோ அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போயிடும். மிச்சவங்களோட வந்து ஸ்டோர் ரூம்ல வந்துடும். அதை நீங்க எடுத்து வச்சுட்டு அந்த பேகை உடனே நீங்க கொடுக்கணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து வைக்கிறதுக்காக கேட்டாங்க திவ்யா அவர்கள். அதுக்காக இவங்க வந்து ஆக்ரோஷமா மாறி ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருப்பாங்க, ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன காண்டு அப்படின்றத இன்னைக்கு வந்து வெட்ட வெளிச்சமா சொல்லியிருப்பாங்க. அதாவது நான் வெளியில போகணுன்றது வந்து யாரு கேட்கும்போது வந்து என்னை நீ சொன்னி இல்லை, அதுக்காக நான் வன்மத்தை கக்கு வேறல அப்படின்ற மாதிரி தேவையில்லாம பிரஜன் சேர்த்து வச்சு பேசி என்னென்னமோ ஒரு டிராமா வந்து கிரியேட் பண்ணாங்க சாண்ட்ரா. இப்ப வெளியில பிரஜன் போன பிறகு இன்டர்வியூல அவர் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, அதாவது ஒய்ஃப் அந்த இடத்துல கத்திருந்துருக்க கூடாது, அவங்க என்னதான் கேட்க வந்தாங்க, நாங்களும் அவங்களும் சிஸ்டர் பாண்டு தான் அப்படின்றத வந்து விளக்கப்படுத்தி அவங்க கேட்டிருக்க கூடாது, அது அவங்க தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்கணும். அவர் என்ன பண்ண அந்தர் பல்ட்டி அடிச்சாருன்னா, இந்த சந்திரமுகி வெளியில வந்து எபிசோடு இன்டர்வியூ எல்லாம் பார்க்குமே, வந்தா நம்ம வாழ்க்கைக்கே ஒல வச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, திவ்யாவோட பிஆர் டீம் அதை அப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அதை வேற மாதிரி ப்ரொஜெக்ஷன் பண்றாங்க. ஏன் திவ்யாவோட பிஆர் டீம் வந்து சாண்ட்ரா வாயில் பேசுறதெல்லாம் வேற மாதிரி திரிக்கிறாங்களா? ஏன் விஜய் டிவியும் விஜய் டிவி பிஆர் திவ்யாவோட பிஆரா என்னவா உருட்டுறாரு அவரு அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு தோணுது. என்னை பொறுத்தவரைக்கு பிரஜன் வேற மாதிரியாச்சும் சொல்லியிருந்திருக்கலாம். இப்போ வந்து பச்சையா மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். சாண்ட்ரா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உள்ள வந்து இப்ப பார்வதி கூட சேர்ந்து ஒரு விஷயம் வந்து திவ்யாக்காக இன்ஸ்டா ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த வழக்காடு மன்ற டாஸ்க்ல அந்த நல்லா பச்சையா தெரியுது, இந்த கேஸ் வந்து அரோரா சைடு தான் போக போகுது, அரோராக்கு இதாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு கனி சொல்றாங்க. எல்லாம் சொல்லும்போது இவங்க இல்லை நான் பார்வதிக்கு எதிராக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வெளியில நீனும் உங்க வீட்டுக்காரர் என்ன சொல்லிட்டு உள்ள போனீங்க, விஷச்செடி இருக்கு, இதை தரத்தர இழுத்து விட போறேன்னு சொல்லிட்டு அவங்களோட சேர்ந்து ஒரு கேம்ல ஆடுறீங்க பாரு, வேற மாதிரி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.